கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 16:11. ஜீவமார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, ஜீவமார்க்கம் என்பது வாழ்வின் வழி என்று அர்த்தம். அப்படியென்றால் இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்கிறது, சரியான வழியில் வாழ நீர் எனக்கு போதிப்பீர். கர்த்தாவே, உம்மோடிருப்பதே எனக்கு பூரண ஆனந்தம் தரும். உமது வலதுபுறத்தில் தங்குவதே என்றென்றும் இன்பம் தரும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனோடு நடக்கும்போது, அவர் வார்த்தையை தியானிக்கும் போது, அவர் உங்களுக்கு வாழ்வதற்கு வழியை சொல்லித் தருவார். எப்படி நடக்க வேண்டும், எப்படி இந்த பொல்லாத உலகத்தில் வாழ வேண்டும், எப்படி பிரச்சனைகளை, இக்கட்டான சூழ்நிலைகளை கையாள வேண்டும், பிசாசானவனுக்கு எப்படி எதிர்த்து நிற்க வேண்டும் என்று இப்படி பல காரியங்களை உங்களுக்கு கர்த்தர் சொல்லித் தருவார். ஆம், இது ஒரு அற்புதமான வாழ்க்கையும் கூட. இப்படி வேத வசனங்களை வாசிக்கும் போதும் அவரோடு நடக்கும் போதும் இதோடு நின்றுவிடுமா? இல்லை. தாவீது இந்த வசனத்தில் இப்படியாக சொல்கிறார், அவருடைய சமூகத்தில் இருப்பதே பரிபூரண ஆனந்தம். அவருடைய சமூகத்தை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீர்கள்? அவருடைய வார்த்தையின் மூலமாகத்தானே. அப்படியென்றால் அவருடைய வார்த்தைக்காக நீங்கள் நேரத்தை செலவிடும்போது, அவரோடு நெருங்கி இருக்கும்போது மிகுந்த ஆனந்தத்தை தரும். அவரை துதிக்கும் போதும் மிகுந்த உற்சாகத்தை கொண்டு வரும். அது மட்டுமில்லாமல் தாவீது சொல்கிறார், அவருடைய வலது பக்கத்தில் இருப்பதே நித்திய சந்தோஷத்தை கொண்டு வருமாம். அப்படியென்றால் தேவன் உங்களோடு இருக்கிறார், நீங்களும் அவரோடு இருக்கிறீர்கள். அப்படியிருக்கும்போது உங்களுக்கு தனிமை ஒரு பாரம் இல்லை. எனக்கு யார் உண்டு? எனக்கு உதவி செய்ய யார் உண்டு? எனக்காய் பரிந்து பேச யார் உண்டு? என்னுடைய பிரச்சனைகளை யாரிடம் சொல்வது என்று கலக்கம் வேண்டாம். உங்களோடு ஒருவர் இருக்கிறார். அவரிடம் உங்கள் பாரத்தை வைத்துவிடுங்கள். அவரோடு நீங்கள் நிலைத்திருக்கும் போது, நெருங்கி வாழும்போது மிகுந்த சந்தோஷத்தை தரும், நித்திய மகிழ்ச்சியை தரும். எனக்கன்பானவர்களே, ஒருவேளை இன்று நீங்கள் வாழ வழி தெரியாமல், வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல், பிரச்சனையாகவே இருக்கிறது. நெருக்கம், கடன், உபத்திரம், தொல்லைகள், கஷ்டங்கள் என இப்படி இருக்கிறதா? கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து பாருங்கள். தியானிப்பு என்றால் வேத வசனங்களை வாசிக்கும் போது, அதன்படி நீங்கள் நடக்கும்போது, கர்த்தர் உங்களை வாழ வேண்டியதற்கான வழிகளை தெரியப்படுத்துவார். சந்தோஷத்தை கொடுப்பார். நித்திய மகிழ்ச்சியை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் யாரோ ஒருவர் வாழ வழி தெரியாமல் கடன் பாரங்கள், கஷ்டங்கள், தொல்லைகள், நெருக்கடிகள், உபத்திரவங்கள், அவமானங்கள், வெட்கங்கள் இப்படி பல காரியங்களால் அவதிப்பட்டு கொண்டிருந்தால் கர்த்தர் நீர் அவர்களோட பேசுவீராக. வாழ்வதை விட சாகிறதே மேலானது என்று இருப்பவர்களை உமது வார்த்தையைக் கொண்டு அவர்களை திடப்படுத்தும், வழிநடத்தும். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள், கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும், அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படுபடியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.